அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் காசிக்கு உங்களால போக முடியலையா, அப்போ இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. காசிக்கு நிகரான கோவிலை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க கடகடன் வீடியோக்குள்ள போயிடலாமா? திண்டிவனத்துல இருந்து விழுப்புரம் போகிற சாலையில பேரணியில இருந்து 10 கிலோமீட்டர் உட்புறமாக அமைஞ்சிருக்கு பிரம்ம தேசம் அப்படின்ற கிராமம். இங்கதான் 1000 ஆண்டு தொன்மை வாய்ந்த சிவன் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் ஊரோட வடமேற்கு திசையில ஏரிக்கரையின் ஓரமா இருக்கு. பிரம்மாண்டமான பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சுமார் 4 ஏக்கர் பரப்பளவுல விரிந்து உயர்ந்த மதில்களோடு காணப்படும் இந்த ஆலயம் பாதாளீஸ்வரர் ஆலயத்தோடு ஒப்பிடும்போது பிந்தைய காலத்தை சேர்ந்ததா சொல்லப்படுது. ஆலயத்துக்குள்ள நுழையும் போது தரை பரப்புல இருந்து 6 அடி பள்ளத்துல இறங்கிதான் நாம உள்ளேயே போகணும். பெரிய மதில் சுவரினை கடந்து உள்ளே போன உடனே கொஞ்சம் இடது புறமா வளைந்து போனீங்கன்னா மகா மண்டபத்தோட மிகப்பெரிய நுழைவு வாயில் காணப்படுது. ஆலயத்தோட கருவறையை சுற்றி இருக்கும் மண்டபம் 100க்கும் மேற்பட்ட தூண்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. வழக்கமா தூண்கள்ல காணப்படுற சிற்ப வேலைப்பாடுகள், அது மட்டும் இல்லாம உருளை வடிவ கற்களால் இந்த தூண்கள் வடிக்கப்பட்டிருக்கு. எல்லா கோவிலையுமே சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும் இல்லையா? ஆனா இதுல உருளை வடிவ கற்களால் மட்டுமே இந்த தூண்கள் வடிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இடதுபுறத்துல உள்ள ஒரு பெரிய அறை அந்த காலத்துல மாணவர்களுக்கு வேத கல்வி பயிற்றுவித்த இடமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வலப்புறம் காணப்படுற ஒரு முக மண்டபத்துல சிலைகள் ஏதும் தற்போது கிடையாது. ஆலயத்தின் அம்மன் சன்னதியா இருந்திருக்க கூடும் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. கருவறையில இருக்கிற பிரம்மாண்ட வடிவிலான பிரம்மபுரீஸ்வரரை கருவறை மண்டபத்தில் இருந்து பார்த்தாலும் சிறு பகுதியேனும் மறைவுறும் இல்லையா? ஆனா இந்த ஆலயத்துல கருவறை எதிர்ப்புற மதில் சுவரின் உள்ள சதுர வடிவ சிறு துளை வழியை பார்த்தால் பிரம்மபுரீஸ்வரர் முழு வடிவத்தோடு காட்சியளிப்பாராம். பிரம்மபுரீஸ்வரரை வழிபடுவதன் மூலம் காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை வழிபட்ட பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு போட்டிக்கு போகக்கூடிய நபரும் பிரம்மபுரீஸ்வரரை வழிபட்டு செல்ல காரிய சித்தி ஏற்பட்டு வெற்றியோடு திரும்பலாமா. திருமணத்தடை உள்ளவங்க, மகப்பேறு வேண்டவங்க இவங்க எல்லாமே பிரதோஷ நாட்கள்ல இங்க வந்து இறைவனை வழிபட குறைகள் நீங்கும் அப்படின்றது ஐதீகங்க. என்ன சொன்னாங்களே, இது பிரம்மாண்டமான இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்து மனமுருகி வேண்டிக் கொள்ள மனதில் இருக்கும் தீய எண்ணங்கள் விலகி அமைதியும் நல்ல எண்ணங்களும் பெருகும் இல்லையா? அது மட்டும் இல்லாம நீங்க நினைச்ச காரியம் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு முறைதான் போயிட்டு வாங்க, வாய்ப்பு இருந்ததுன்னா போயிட்டு வந்துட்டு உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா மறக்காம அந்த அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. வேற எந்த கோவிலை பத்தி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோல அதை பத்தி பதிவிடலாம், சரிங்களா? ஓகே சொன்னாங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, மேலும் நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும். அதுவரை நன்றி, வணக்கம்.